அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது பேச்சு வழக்கில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு பொக்கிஷம் இருக்குது, அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நம்ம நிறைய இந்த பழமொழிகள் வீடியோ, அதாவது உண்மையான பழமொழி உண்மையான அர்த்தங்கள்லாம் நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம், பழமொழி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். சப்போஸ் இந்த பழமொழிக்கு வேறு ஏதாவது பொருள் இருந்தாலும் கூட, அதாவது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏதாவது பொருள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். அது மற்றவங்க பார்க்கும்போது அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொறுங்க தின்றால் 100 வயது. நொறுங்க தின்றால் 100 வயது. அப்போ அடுத்த கொஸ்டின் என்ன கேட்போம்னா, அப்போ சாப்பிடாட்டா என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்னால் ஒரு 50 வயசுன்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது இல்லையா? ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ யாருக்கெல்லாம் ஒரு 100 வயசு வரைக்கும் நம்ம வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ அவங்க இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த காலத்துலலாம் முன்னோர்கள் நல்லா சாப்பிட்டாங்க, அதாவது இயற்கையான உணவுகள் எடுத்துக்கிட்டாங்க. அதனால அவங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவு பழக்கம், வாழ்க்கை முறை மாற்றங்கள் அவங்க 100 வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க. ஆனால் அது இப்போ கொஞ்சம் ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். இருந்தாலும் இப்போ யாரை பார்த்தாலும் எனக்கு ஏதாவது ஒரு உடல் சம்பந்தமான ஏதாவது ஒரு நோய்கள் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் இது எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு நோயை மென்ஷன் பண்ணி கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் நம்ம ஒரு நோய் இல்லாமல் ஒரு மருத்துவரை போய் பார்க்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உணவு பழக்க வழக்கங்கள். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு சமச்சீரான உணவு எடுத்துக்கிறோமா? அறுசுவைகள்னு சொல்கிறோம் இல்லையா? இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. ஸோ இந்த சுவைகள்லாம் இது இல்லாமல் நம்மளால் சாப்பிடவே முடியாது. இது அதிகமானாலும் நம்மளால் சாப்பிட முடியாது. இனிப்பு அதிகமானாலும் சாப்பிட முடியாது. ஏதாவது ஒரு சுவை அதிகமாக இருந்தாலும் கூட நம்ம சாப்பிட முடியாத ஒரு சூழல் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் ஏதாவது அதிகமாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் அதுவும் நோய்க்கு ஒரு அறிகுறியாக போயிடும்.
அப்போ எல்லாத்தையும் நம்ம ஈக்குவலாக சமச்சீராக வந்து எடுத்துக்கணும். ரெண்டாவது, முறையான உடற்பயிற்சி செய்கிறோமா? தியானம், இந்த யோகா, மெடிடேஷன், இந்த மாதிரி ஏதாவது உணவு பழக்கத்துக்கு அடுத்தபடியாக உடற்பயிற்சி, முறையான உடற்பயிற்சி கொஞ்ச நேரமாவது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல்ல கண்டிப்பாக கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்த உணவுகள் வந்து நம்ம எந்த மாதிரி சாப்பிட்றோம்? அவசர அவசரமாக சாப்பிட்றது, ஏதாவது எவ்வளோ விஷயங்களுக்கு வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் இல்லையா? நம்மளை அழகுபடுத்திக்கிறது, ஃபோன் பார்க்குறது, இல்லை தேவையில்லாத ஒரு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் நம்ம சாப்பிட்றதுக்குன்ற டைமை வந்து கம்மி பண்ணிடுறோம். அப்போ சாப்பாடு எப்படி சாப்பிடணும்? சமச்சீரான உணவு மட்டும் கிடையாது, அதை வந்து சுவைத்து அதில் உள்ள அந்த டேஸ்ட், அந்த ருசி அறிஞ்சு நம்ம வந்து பொறுமையாக அதை மென்று சாப்பிடணும். அதுதான், அவசர அவசரமாக நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். அப்போ அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்? கடமைக்குன்னு சாப்பிடக்கூடாது, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்குன்னு சாப்பிடணும். ஏன்னா திருமூலரே என்ன சொல்லியிருக்காரு? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அப்போ உயிர் இருக்கணும்னா உடம்பு முக்கியம். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் சாதிக்க முடியும். அப்போ அந்த உடல் ஹெல்த்தாக இருக்கணும்னா நம்ம உணவு வந்து நல்லா மென்று சாப்பிட்டு நம்ம உமிழ்நீரில், குறிப்பாக என்னென்னா உமிழ்நீரில் அது வந்து கலக்கணும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம அதை வந்து ஒரு கூழ் பக்குவத்துக்கு நல்லா மென்று சாப்பிடும்போது அந்த உமிழ்நீரோட கலக்கும், செரிமானத்துக்கு ஈஸியாகும். இல்லைன்னா ஜீரண கோளாறு வந்துடும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து உடம்புக்கு வந்துடும். இந்த வாதம், கபம், பித்தம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, நம்ம டாக்டர்கிட்ட போனால் இதெல்லாம் வந்து இருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு இது அதிகமானா இந்த இதுக்கு வந்து பேஸாக இருக்கும். இது மற்ற நோய்களுக்கு வந்து ஒரு அறிகுறியாக போயிடும். அப்போ நான் வந்து நிறைய, நான் 100 வயசு வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, நான் வந்து நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். சிலர் கேட்டால் எனக்கு வந்து எப்போனாலும் நான் போக ரெடியாக இருக்கேன், எனக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னா நான் வந்து 100 வயசு வரைக்கும் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், ஏன்னா நான் வந்து அவ்வளோ ஆஸ்தி சேர்த்து வச்சுருக்கேன், ஸோ அதெல்லாம் அனுபவிக்கணும். அது மட்டும் எப்படி வந்து இதாகும்? உடலே ஆரோக்கியம் இல்லைன்னா அங்கே ஒன்றுமே இல்லாமல் போச்சு, அதை எப்படி நீங்கள் அனுபவிக்க முடியும்? அப்போ இதுக்காகவாது நீங்கள் உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஆல்ரெடி அந்த நம்ம சொத்து சேர்க்குறோன்ற பேரால் நம்ம டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து நோய் வந்துருச்சு. அட்லீஸ்ட் இனிமேலாவது கொஞ்சம் அதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இப்போ சின்ன குழந்தைங்களுக்குமே வந்து டிவி பார்த்துக்கிட்டு வந்து சாப்பிட்றது அந்த பழக்கத்தை அவாய்ட் பண்ணுங்கள். வேறு எதுலேயும் சாப்பிடும்போது கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய இந்த ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, துரித உணவுகள் இதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ இதிலெல்லாம் வந்து நிறைய தேவையில்லாத கொழுப்பு சத்துக்கள் இருக்குது. வயசுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடணும். அதாவது ஒரு சின்ன குழந்தைங்கன்னா ஒரு மாதிரி, அதே மாதிரி 30+, அதே மாதிரி வந்து 40+, 50+ இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்லியிருந்தாங்க முன்னோர்கள்? அது அதுக்கு தகுந்த உடல் ஆரோக்கியம் அந்தந்த வயசில் நமக்கு வந்து அது காட்டி கொடுத்துரும்.
இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் பார்க்கறதுக்கு பெரிய ஆள் மாதிரி இருக்காங்க. எதனால? ஒபிசிட்டி அவங்களுக்கு. ஸோ தேவையில்லாத உணவுகள், இந்த மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, நொறுக்கு தீனி, அதாவது நொறுக்கு தீனி தான் இதை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. சாப்பாடை நல்லா வந்து சமச்சீரான உணவுகள், பாரம்பரியமான உணவுகள், நம்ம வந்து பயர் வகைகள், அதை அந்த முன்னோ நம்ம மறந்த எல்லா பழங்கால அந்த பாரம்பரிய உணவுகள்லாம் திரும்பவும் கொண்டு வரணும். சாப்பிடக்கூடிய சாப்பாடை மென்று பொறுமையாக உமிழ்நீரோட கலக்கிற அளவுக்கு நம்ம வந்து சாப்பிடணும். ஸோ நம்ம வந்து முறையான உடற்பயிற்சி செய்யணும். ஸோ இதுக்காக தான் சொல்லியிருக்காங்க இந்த பழமொழி மூலமாக. ஸோ இதை முறையாக நம்ம கடைபிடிச்சோம்னா இருக்க குறை காலங்கள்லையாது 100 வயசு வரைக்கும் இல்லாட்டாலும் கூட ஒரு 50 வயசு, அதில் பாதி 50 வயசு இருந்தாலும் ஒரு ஹெல்த்தாக எந்த நோய் இல்லாமல் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. இயற்கையான மரணம் நம்ம எப்போ வேணாலும் வரட்டும், செயற்கையாக நம்மளே வந்து மரணத்தை வர வைக்கக்கூடாது. நம்மளுடைய இந்த உணவு பழக்க வழக்கங்கள்னால வந்துடக்கூடாது. அப்போ தான் இந்த சின்ன வயசுலேயே இந்த மரணங்கள்லாம் ஏற்படுதுன்னு நம்ம பேப்பர்கள் எல்லாம் படிச்சிருப்போம். இதனால தான், இந்த சூழ்நிலைனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆகுது. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.